வெந்தயம் போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம், கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடலாம். உடச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு.
உப்பு.
உப்பு உப்பு போட்டுக்கேன். ஆ
முட்டை குழம்பு.
முட்டை குழம்பு உடச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு. இப்போது தக்காளி மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன், சாம்பார் வெங்காயம் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். இப்போ அதில் போடலாம். நல்லா கிண்டி விடலாம். குழம்பு மசாலாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா நல்லா பச்சை வாடை போகணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்தா கொஞ்சம் போல் புளி ஊற்றிக்கலாம்.
இப்போ தீயை கம்மியாக வச்சுக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். ஏன்னா தர தரன்னு குறைச்சோம்னா முட்டை அப்படியே பிரிந்துடும். வைக்க தெரிஞ்சவங்க வைக்கலாம், வைக்க தெரியாதவங்க இதை பார்த்து வைக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி இலை, மல்லித்தூள், பார்த்துக்கோங்க. அப்படி அழுங்காமல் குலுங்காமல் போடணும். அப்படி முட்டை போட்டோன்னா கிண்டி கொடுக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் தீயை கம்மியாக கூட்டி வச்சுக்கலாம். இப்போ தான் நீங்கள் கூட்டி வச்சுக்கிடணும். மூணு முட்டை போட்டிருக்கேன், உடையாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே கொத்தமல்லி இலை மேலே அப்படியே தூத்தணும்.
சுவையான
சுவையான முட்டை குழம்பு ரெடி.
LIKE பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.